அற்புதங்க அதெல்லாம். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே சூப்பர் தெரியுமா? ஏன்னா அந்த ஓவரியுடைய சர்ஃபேஸ்ல இருந்து ஓவுலேஷன் அப்படின்ற அந்த ப்ராசஸ் நடக்கும். அப்போ என்ன, அந்த சினை முட்டை வந்து டமால் அப்படின்னு ஒரு சவுண்ட், it's பிளாஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு வெடி டம்னு வெடிச்சிட்டு அந்த ஓவரியுடைய சர்ஃபேஸ்ல இருந்து அப்படியே மேலே வரும். மேலே வந்து பார்த்தா வயிறு எவ்வளோ பெருசு, நம்மளுடைய அந்த அப்டமன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து ஓவரி இதுனூண்டு, அது மேல ஒரே ஒரு உயிரணு. பார்த்தீங்கன்னா அண்டத்துல ஒருத்தனை தூக்கி போட்டா எப்படி இருக்கும்? அண்டத்துக்குள்ள பூமியில இருந்து ஒருத்தனை ராக்கெட்ல கொண்டு போய் அப்படி தூக்கி போடா அப்படின்னு தூக்கி போட்டா எங்க போவோம்? அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல அந்த ஓவரி மேக்கு ஓவரிக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து இந்த ஃபிம்ப்ரியான் அந்த யூட்ரஸ்ன்னு சொன்னா பார்த்தீங்களா, நம்ம தாயுடைய கருவறை, அதுல ரெண்டு பக்கமும் அப்படியே ஒரு கை மாதிரி இருக்கும்னு சொன்னேன்ல, அதான் ஃபெலோபியன் டியூப். அந்த ஃபெலோபியன் டியூபுடைய ரெண்டு எண்டு இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கமும் அந்த எண்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மேஜிக் காரம் பண்ற அந்த விரல் மாதிரி இருக்கும்.